நம்ம தோட்டத்தில் பறிக்க போகிற கொத்தமல்லி கீரையோட ஸ்டோரி தாங்க இது. எப்பவுமே தேவை அதிகமாக இருக்கிற இடத்துல தான் டிமாண்டும் அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி தான் கொத்தமல்லி கீரையும் நினைக்கிறேன். மேக்ஸிமம் எல்லா டிஷ்லையும் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறனாலே என்னவோ வளர்க்குறதுக்கு கொஞ்சம் டஃப் தாங்க கொடுக்குது. கொத்தமல்லி கீரை விதையை போட்டு நல்லாவே வரமாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்போம். பட் நான் ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி கீரை விதை அப்படின்னாவே மளிகை கடையில் மட்டும் தாங்க வாங்குறது. அதுவும் பழைய விதையாக கேட்டு வாங்கிட்டோம் அப்படின்னா 1 கிலோ வாங்கினா நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி கண்டினியூஸாக பேட்ச் பேட்சாக போட்டுக்கிட்டோம் அப்படின்னா எப்பவுமே கீரை இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் மளிகை கடை விதை ப்ளஸ் நம்மளுடைய பாக்கு தோப்புங்க, இது ரெண்டுக்குமே பாண்டிங் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வரைக்கும் போட்ட விதைகளில் முளைக்காமல் போனதே இல்லை. மெயினாக கோழி வராத வயலாக பார்த்து மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு விதைகள் மட்டும் போட்டால் போதுங்க. பாக்குத்தோப்புக்கு கட்டுற தண்ணியே போதுமானதாக இருக்கும். இதுக்குன்னு தனியாக பராமரிப்பு வந்து எதுவும் பண்ணுறதில்ல. ஏன்னா மெயினாக புல்லு வர இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கீரை வளர ஸ்டார்ட் ஆயிருது. வீட்டு யூஸ்க்கும் போதுமானதாக இருக்கும். அதுவும் கடைசி ஒரு 4-5 நாளாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மழை வந்துக்கிட்டே தான் இருந்தது. நான் கூட கீரையெல்லாம் அழுக ஸ்டார்ட் ஆயிரும்னு நினச்சேன். இருந்தாலும் பரவாயில்லைங்க, வீட்டு யூஸ்க்கு போதுமானதாக இருக்குது. கொஞ்சம் அதிகமாக வருது அப்படின்னா வெளியிலையும் கொடுத்துக்கலாம். இதில் இன்னொரு குட் நியூஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, வெள்ளரி, தக்காளி, மிளகான்னு எதை போட்டாலும் கொத்தி பார்க்குற மயில் கொத்தமல்லி கீரையை தொட்டு கூட பார்க்குறது இல்லைங்க. அதுக்கு இந்த டேஸ்ட் பிடிக்கிறது இல்லையாட்டிருக்கு. அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சூப்பராக அறுவடை பண்ணிக்கிறோம். பாக்குத்தோப்புலாம் இருக்குது அப்படின்னா கொத்தமல்லி கீரை எப்பவுமே பெஸ்ட்டான மெத்தடுங்க. நமக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இன்றைக்கி அப்படியே குட்டி குட்டியாக நிறைய பீக்கங்காய், கொஞ்சம் வெங்காயமும் இருந்துச்சுங்க, அறுவடை பண்ணி எடுத்தாச்சு.